உங்களது பொன்னான வாக்குகளை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் என கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள் குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். இந்த பாண்டே அவ்வளவுதான். இந்த லைட் வெளிச்சம் இங்கதான். Light light.
பேசிட்டு வர, கீழே வர, பேசிட்டு கீழே வர, பேசிட்டு கதிர்நரசிங்கபுரம் வர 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 நம்ம பயிர் தான். ஆமா, நம்ம ஊர்ல சீனிவாசன் ஒருத்தர் நம்ம செயலாளர் இருந்தாரு. அவர் எங்க இப்ப? இங்க வரலையா அவரு? ஏன் வரல? ஏன் நான் ஏதாவது கடன் வாங்கியிருக்கேன் அவர்கிட்ட? இல்ல அவர் ஏதாவது கடன் வாங்கிட்டாரா? ஏமா யாரு நல்ல மனுஷன் பழனிசாமியோட இருக்காரா? போய் போய் பழனிசாமியோட போயிருக்காரு. ஜாக்கிரதையா போக சொல்லுங்க, தனியா போனா கழுத்தை பிடிச்சி அமைக்கிற போறான் அந்த ஆளு. தம்பி போதும்பா. அந்த சீனிவாசனை கேட்டதா சொல்லுங்க. நம்ம எம்பி வந்துட்டு போனாரு, மறுபடியும் நாங்கெல்லாம் சேர்ந்து அவரை தான் எம்பி ஆக்க போறோம். அவர் அடிக்கடி ஊருக்கு வருவார், உங்களுக்கு தெரியும். அப்பெல்லாம் என்ன பண்ண போறீங்கன்னு கேளுங்க. என்ன பார்க்க 14 வருஷம் ஆகுதுங்க உங்களை எல்லாம் பார்த்து. அது கதிருக்கு வர்றதுனாலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். காரணம், இங்க வந்து அந்த கோயிலுக்கு போகாம விட மாட்டீங்க. அம்மா எலெக்ஷன் அப்பெல்லாம் இங்க வந்து டெய்லி வருவேன் உங்களை பார்க்க. நம்ம பகுதியோட தேவைகளை உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் இருந்து செயலாற்றிய காரணத்தினால்தான் ராமர் வனவாசத்துக்கு அனுப்புன மாதிரி என்னை அனுப்பி விட்டாங்க எல்லாம் சேர்ந்து. நல்லவனுக்கு காலம் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். நான் பாட்டில் உங்க எம்பியா என் வீடு உண்டு சென்னையிலேருந்து இங்க வருவேன், உங்களோட இருப்பேன், உங்களுக்கு தேவையானதை அம்மாட்ட சொல்லி வாங்கி கொடுத்துருந்தேன். என்ன ஆனிச்சுன்னே தெரியல, என்ன ஒதுங்கி இருக்க வச்சுட்டாங்க. நானும் கொஞ்சம் சுய கௌரவம் உள்ள பரவாயில்ல பார்த்துக்கோன்னு இருந்தேன். இப்ப வந்துட்டேன், சரியான நேரத்தில் உங்களை தேடி வந்திருக்கேன்.
காளியம்மா சரி, ஏன்னா கடவுளுக்கு தெரியும்ல எப்ப யாரை கொண்டு வரணும்னு. நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ராமரே வனவாசத்துல போய் 14 வருஷம் இருந்தாரு. நான் யாரு சாதாரண மனுஷன், எனக்கு ஒரு அதே மாதிரி 14 வருஷம் போய் இருப்பா. இப்ப வாப்பா நாங்க யாரு எப்படி, சீனிவாசன் எப்படி, அவர் எப்படி, இவர் எப்படி தெரிஞ்சுக்க முடியுதுல்ல. இந்த பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கணுங்க. அம்மா அவர்கள் மறைந்த பிறகு அதுக்கு நன்றி கடனா என்னை கட்சியை விட்டு நீக்கிட்டாரு அந்த ஆளு. ஏன்னா அந்த ஆளுக்கு நல்லதே செய்யாது, துரோகத்தை தவிர வேற எதுவும் தெரியாது. அதனாலதான் சொல்றேன், சீனிவாசனை தனியா போய் பார்க்க சொல்லாதீங்க. யாரையும் அவருக்கு வேண்டியது பணம், பதவியில ஒட்டிக்கிட்டு இருக்கணும், யாரும் கிடைச்சா கழுத்தை பிடிச்சிட்டு இருக்கணும். நம்ம தான் பதவியில உட்கார வச்சு இழுச்ச மாதிரி இருந்தோம். பாவம் பன்னீர்செல்வம் அண்ணனும் மாட்டிக்கிட்டாரு. 4 வருஷம் அந்த ஆட்சி தொடர்ந்து இருந்தார், அவரையும் கெட் அவுட். இப்ப கடைசியா தமிழ்நாட்டு மக்கள் பழனிசாமியா வெளில போன்னு சொல்ற நேரமா வந்துட்டு ரெட்டை இலையை தூக்கிட்டு யாரும் வந்தாங்கன்னா நீங்க கேளுங்க. ttv தினகரன் வந்தாரு. முன்ன நான் அம்மா இருந்தப்ப அம்மாட்ட எல்லாம் கேட்டு உங்களுக்கு செஞ்சேன். இப்ப அம்மா அவர்கள் இல்ல, மறைஞ்சிட்டாங்க. ஆனா நம்மோட இந்தியாவுடைய பிரதமரே நம்மளோட இருக்காரு. உண்மையா இல்லையா? 10 வருடமாக ஊழலற்ற சிறந்த ஆட்சியை உலக நாடுகள்லாம் பார்த்து வியக்கிற அளவுக்கு, இந்தியான்னா இன்னைக்கு எல்லாம் சல்யூட் அடிக்கிற அளவுக்கு ஒரு சிறந்த பிரதமர் தான் அவரு. அதனாலதானே 10 ஆண்டுகளா தொடர்ந்து இருக்கார். இப்பயும் அவர் தான் வரப்போறாரு. தமிழ்நாட்டு மக்களும் அவருக்கு சிறப்பு செய்கின்ற விதமாக, அவரை கௌரவிக்கின்ற விதமாக இங்கே மாபெரும் வெற்றி அவருக்கு பெற்றுத்தர வேண்டும். நமது தொகுதியில போய் ஸ்டாலின் கேட்ட செய்வாரா? சொன்னதே உங்களுக்கு செய்யறது இல்லை, நீங்க ஜெயிக்க வச்சு. இதுல நாம் போய் சொன்னா செய்வார் அவரு? யாரு செய்ய முடியும்? மோடி தான் செய்ய முடியும். அதனாலதான் மோடியோட கூட்டணி. ஏன்னா எனக்கு எது வேணும்னு போய் கேட்க போறேனா? சொல்லுங்க, எனக்கு வேணும் ஒரு 50 லட்சம் கொடுங்க, 1 கோடி கொடுங்கன்னு கேட்க போறோமா? நமக்கு யார்ட்டையும் கேட்டு பழக்கம் இல்லை, கொடுத்துதான் பழக்கம், உங்களுக்கு தெரியும். நான் ஏதோ அதை தற்பெருமையா பேசல, உங்களுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும், அதனாலதான் நான் சொல்றேன். உங்களுக்கெல்லாம் என்னை பத்தி தெரிஞ்சதுனால உங்க வீட்டு பிள்ளை, உங்க எம்பி எப்படி, நல்லா ஆளா இல்லையா, நமக்கு கேட்டதெல்லாம் செய்வாரா, இல்ல ஓட்டு வாங்கிட்டு ஓடி போயிட்டாரா, இந்த பக்கமே வரலையா, இல்ல எங்காவது போய் படுத்துட்டாரா, கொடைக்கானல்ல போய் படுத்துட்டாரா, உங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தேன். நீங்களே நினைப்பீங்க இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லையா, குடும்ப குட்டிலாம் இல்லை, எங்கேயே சுத்துறாருன்னு. எங்க வீட்டுக்காரம்மாவையும் அழைச்சிட்டு வந்திருக்கேன். கார்ல உட்காந்துருக்காங்க அவங்களும். எதுக்குன்னா எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், உங்களுக்கு தெரியும். அதுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. நான் தனியா வர்றேன்னு எனக்கு சமைச்சு போட வந்திருக்காங்க. ஒரு 10 நாள் நான் வெளியூருக்கு போறேன். எல்லா தொகுதிக்கும் போய் மற்ற கூட்டணி கட்சிக்கெல்லாம் ஓட்டு கேட்கணும்ல. நம்ம வேட்பாளரே குக்கர்ல திருச்சியில நிற்கிறாரு, அவருக்கு ஓட்டு கேட்கணும். பன்னீர்செல்வம் அண்ணனுக்கு போய் ராமநாதபுரம் போகணும். இதே மாதிரி கூட்டணி கட்சிகள தலைவர்கள் ஜான் பாண்டியனுக்கு போகணும். இங்க சரத்குமார் அவங்க ராதிகா சரத்குமாருக்கு ஓட்டு கேட்க போகணும். சிவகங்கையில தேவநாதன் நிற்கிறாரு. அது மாதிரி நம்ம தூத்துக்குடியில தமாகாவின் வேட்பாளர் ஐயா மூப்பனார் அவர்களின் வேட்பாளர் இருக்கிறாரு. அது மாதிரி எங்க சொந்த ஊர் தஞ்சாவூர்ல பாஜகவில் எனக்கு ரொம்ப வேண்டிய நண்பர் நம்ம சொந்தக்காரர் நிற்கிறாரு, கருப்பு முருகானந்தன். அவர் ஓட்டு கேட்க இன்னைக்கு கூட போன் பண்ணாரு, என்னைக்கு வர்றீங்கன்னு கேட்டார். உரிமையா கேட்டார். அங்க போயிட்டு வரணும். அது மாதிரி பாமக போட்டியிடுகிற மாயவரத்துக்கு போகணும். குறைஞ்சபட்சம் அதெல்லாம் ஒரு 10 நாள் இருக்க மாட்டேன். அப்ப அவங்க வருவாங்க இங்கெல்லாம். நான் போக முடியாத ஊருக்கெல்லாம் எங்க வீட்டுக்காரம்மா வருவாங்க, பாத்துங்க. அவங்களுக்கு மறுபடியும் வந்துருவேன். 10ஆம் தேதி வந்து திருப்பி உங்களை சுத்தி சுத்தி வருவேன். நீங்க என்னை வெற்றி பெற செய்வீங்கன்னு தெரியும். நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக மீண்டும் உழைத்திட உங்கள் வீட்டு பிள்ளை வந்திருக்கின்றேன். உங்கள் தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன், உறுதியாக பூர்த்தி செய்வேன். உங்களுக்கு நான் பெருசா என்னை பத்தி சொல்லணும்னு தெரியாத தேவையில்லை. சின்ன பிள்ளைங்களுக்கு வேணா என்ன அதை கூட நீங்க சொல்லியிருப்பீங்க, இவர் தான் டிடி தினகரா, அப்ப எம்பியா இருந்தாரு, இந்த கோயிலுக்கு நம்மளுக்கு உதவி செய்தாருன்னு அதை கூட நான் சொல்லி காமிக்கல, அந்த பிள்ளைக்கு சொல்லியிருப்பீங்க. இந்த மண்டபம் கட்டி கொடுத்தாரு, அம்மாட்ட சொல்லி இங்க தண்ணீர் கொண்டு வந்தாருன்னு சொல்லியிருப்பீங்க. அது மாதிரி தானே நான் உங்களோட இருந்திருக்கேன். தொடர்ந்து அது போல இருப்பதற்கு, தொடர்ந்து நமது தொகுதிக்கு பணியாற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பளிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். குக்கரை மறந்துடாதீங்க. மறந்துட்டு வேற சின்னத்துல பழைய சின்னத்துல எல்லாம் போட்டுறாதீங்க. துரோகிகள் கையில இருக்கு. அது டூப்ளிகேட் ஆயிட்டு, அது வந்து போலி ஆயிட்டு. குக்கர் உங்க வீட்டுல யாரு வீட்டுல குக்கர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அது பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சாதாரணமாக இருந்தவங்களாலும் குக்கர் இருக்கும். இந்த சின்னம் எனக்கு ஆர்கே நகர்ல கிடைச்சிச்சு, உங்களுக்கு தெரியும். அம்மா அங்கே எம்எல்ஏ இருந்ததுக்கு அப்புறம் ஆர்கே நகர்ல இருந்தாங்கல்ல, கடைசியா மறையிறப்ப அவங்க மறைஞ்ச பிறகு அந்த தொழிலை நான் போய் சுயேட்சையா போட்டுக்கிட்டேன். ஏன் தான் பழனிசாமி தான் என்னை கட்சியை விட்டு விரட்டி விட்டாரு. குக்கர் இது ரெட்டையிலையும் புடுங்கிட்டாரு. சுயேட்சையா போய் கேட்டு வாங்கின சின்னம். ஆனா அந்த மக்கள் உங்களை மாதிரி அன்பானவர்கள், நேர்மையானவர்கள், காசு பணத்துக்கெல்லாம் மதிக்கல. இன்னும் சொல்ல போனா பழனிசாமி ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாருங்க.
ஓட்டுக்கு ஒரு வீட்டுல 5-6 ஓட்டு இருக்கும். இத்தனைக்கும் அந்த மக்கள் அன்றாட காட்சிகள் பாவம். தின கூலிகளாக டெய்லி வேலைக்கு போனாதான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வீட்டுல அடுப்பெரியும். 500 ரூபா வேணும்னா பாவம் கால்மேல இருந்து நைட்டு வரைக்கும் உழைக்கணும். இன்னொரு பகுதியில மீனவர்கள் கடலுக்கு போனாதான் அவங்க வீட்டிலேயே சாப்பாடு பொங்க முடியும். இதுதானே உண்மை. 90% ஏழை எளிய மக்கள் அம்மாவுடைய தொகுதியில். அதனாலதான் அந்த தொகுதியை டெவலப் பண்ணணும், அந்த தொகுதியை வளர்த்தி கொண்டு வரணும்னு அம்மா போய் இருந்தாங்க. பாவம் அம்மா அவர்கள் தவறிட்டதுனால நான் அங்க போய் போட்டியிட்டேன். எனக்கு மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல ரெட்டையில மண்ணை கவிட்டு உதயசூரிய டெபாசிட்டே போயிட்டு குத்துற குத்துல ஒவ்வொரு பூத்துலயும் அந்த குக்கர் சின்ன உள்ள பட்டன் இருக்கு பாருங்க, அது கலட்டே வந்துட்டு இருந்தாங்க அங்க போலிங்ல இருந்த ஆபீசர்லாம். அவங்களுக்கு என்ன யாருன்னு கூட சரியா தெரியாது, அம்மா வீட்டு பையன்னு தெரியும். தேர்தல் முடிஞ்சது போய் கேட்டேன், என்னங்க அவங்க ஓட்டுக்கு நிறைய பணம் கொடுத்தாங்க, நான் ஒண்ணுமே கொடுக்கலன்னு. இல்லப்பா நீ நல்லவன், அவங்க திருட்டு போயிருக்க, எங்க பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்கான், அதை எங்கள்கிட்ட கொடுத்துருக்கான், அவன் உனக்கு துரோகம் பண்ணால நாங்க அவனுக்கு துரோகம் பண்ணிட்டோம்னு சொன்னாங்க. இதான் சொன்னாங்க தாய்மார்கள். பார்த்த இடத்துல நீ போயிட்டு வாப்பா, நீ இந்த குக்கரை எடுத்துட்டு தமிழ்நாடு முழுவதும் போய் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வந்தாங்க. அதை நிச்சயம் வருங்காலத்தில் செய்வோம். இந்த முறை மீண்டும் நமது தொகுதிக்கே குக்கரோட வந்துட்டேன். இந்த குக்கரை நீங்கள் வெற்றி பெற செய்வதன் மூலம் நமது தொகுதியின் தேவைகளை, நமக்கு வேண்டிய திட்டங்களை தொடர்ந்து செய்திட. இது கோயில்லாம் இது நானே பாத்துக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. வேற எது வேணும்னா என்ன தண்ணி கொண்டு வருவோம். எனக்கு தெரியும். ஏற்கனவே கூலி ஏற்கனவே சேடப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டங்க வருதா இல்லையா? நம்ம ஊருக்கு வரலையா? உங்களுக்கு பெரியார் அணையிலிருந்து தண்ணீர் கொண்டு வர்றதுக்கு வைகை டேம்ல தண்ணி வரணும். சரி தந்துடுறேன். வேற என்ன வேணுமோ நம்ம செயலாளர்கிட்ட சொல்லி எழுதி கொடுங்க. நன்றி சொல்ல வர்றப்ப என்கிட்ட கொடுங்க. அதையெல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தருவேன். சரி சரி, அதை பார்த்து கொண்டு வந்துடலாம். சரிங்க, சரி கொண்டு வர்ற. உங்களுக்கு பெரியார் அணையிலிருந்து தண்ணீர் வேண்டும், விவசாயத்திற்கு குடி தண்ணீர். அதை கொண்டு வருவதற்கு என்னை மீண்டும் அதற்கான சக்தியை கொடுங்கள், என்னை வெற்றி பெற செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் செய்ய முடியும். கரெக்டா? வெறும் கையில முழம் போட முடியாது. என்னை எம்பி ஆக்கினாதான் நான் போய் கேட்க முடியும். எங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்க, நான் கூட்டணியில நின்று ஜெயிச்சு வந்திருக்கேன், எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேட்கலாம். சரியா இல்லையா? நான் சொன்னது சரிதானே? அதை செய்து தருகிறேன். நீங்கள் குக்கரிலே என்னை வெற்றி பெற செய்யுங்கள். மீண்டும் உங்களுக்காக பணியாற்ற வந்திருக்கேன். இனிமே எந்த கொம்பனும் எங்க என்ன ஒன்றும் உங்கள்கிட்ட பிரிக்க முடியாது. இனிமே எந்த கொம்பனும் என்ன பிரிக்க முடியாது. அம்மாவுக்கு கட்டுப்பட்டு நம்ம ஒதுங்கணும், அவ்வளவுதான். நான் யாருக்கும் பயப்படுவேனா? இனிமே எந்த கொம்பனும் எந்த கொம்பியும் நம்மளை ஒண்ணும் பண்ண முடியாது. சரியா இல்லையா? குக்கர்ல ஜெயிக்க வைங்க. உங்களுக்கு வீட்டு பிள்ளை மீண்டும் உங்களை தேடி வருவேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக. மக்கள் செல்வரே எம் மண்ணின் மைந்தரே, மக்கள் செல்வரே எம் மண்ணின் மைந்தரே, அண்ணல் ttv தினகரனே வருக வருக வருக. அண்ணல் ttv தினகரனே வருக வருக வருக. பொறியாய் வீரம் கொண்ட ttv வருக, காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலனே வருக. பொறியாய் வீரம் கொண்ட ttv வருக, காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலனே வருக. அம்மா பெற்ற நமது கழகத்தை மீட்க வந்த எங்கள் காவலனே, அம்மா உருவை கொடியில் ஏந்தி இயக்கம் கண்ட திராவிட பூமகனே, அம்மாவுக்காக தன் வாழ்வை துறந்த தியாகத்தலைவி சின்னம்மா வழியில், அம்மாவுக்காக தன் வாழ்வை துறந்த தியாகத்தலைவி சின்னம்மா வழியில், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமைத்து களம் காணும் மாவீரா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமைத்து களம் காணும் மாவீரா, நெஞ்சை அகலா தஞ்சை உள்ளம் தந்த காவிரி சோழனே வருக வருக வருக. நெஞ்சை அகலா தஞ்சை உள்ளம் தந்த காவிரி சோழனே வருக வருக வருக. மாமழையாய் வரும் பூமகனே வருக வருக வருக. வள்ளல் மனம் கொண்ட நாயகனே வருக வருக வருக.